என்ன தேவைகள் வேணுமானாலும் நீங்கள் Formula Honda Raja Tharmalingam அவரை நாடுனீங்கன்னா சகலதை நிறைவேற்றிக் கொள்ளலாம். வணக்கம் அன்பு உறவுகளே, பாடும்மீன் சேனலினூடாக நான் ஜஸ்டின் பால். இன்றைய தினம் நான் வந்திருக்கிற இடம் மார்க்கம் அண்ட் ஃபிஞ்ச் சந்திப்புக்கு அருகில் அமைந்திருக்கின்ற Formula Honda நிறுவனத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். Formula Honda நிறுவனத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான நபரை தான் நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். அவரூடாக பல விடயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள இருக்கிறீங்க. அந்த முக்கியமான நபர் வேற யாருமல்ல, மதிப்புக்குரிய ராஜா தர்மலிங்கம் அண்ணா அவரை தான் சந்திக்கிறோம். வணக்கம் அண்ணன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பலருக்கும் பல வகைகளில் வாகனங்களை பெற்றுக்கொள்வதற்கு உறுதுணையாக இருக்கிறவர். சொல்லுங்கண்ணா, எவ்வளவு காலமாக இந்த நிறுவனத்தில் நீங்கள் பணிபுரிஞ்சு மக்களுக்கு பல சேவைகளை செய்து கொண்டு வாரீங்க?
என்னுடைய பேர் ராஜா தர்மலிங்கம். ஃபார்முலா ஹோண்டாவில் ஒர்க் பண்ணுறேன். இங்கே ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேன் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில். என்ன நல்லா எல்லாருக்கும் நல்லா தெரியும். இங்கே வந்து ஃபார்முலா ஹோண்டாவில் நியூ கார், யூஸ் கார், என்ன கார் இருந்தாலும் இங்கே எடுக்கலாம். உங்களுக்கு தேவையான தேவைகளுக்கு எனக்கு அடிங்கோ six four seven eight three three four nine nine eight Raja Tharmalingam கேளுங்கோ. Formula Honda வரமுறை கால் பண்ணி போட்டு வாங்க, நான் செய்தேன்.
யாரை கேட்டாலும் உங்களோட பேரை தான் சொல்கிறாங்கண்ணே. காரணம் என்னென்னு சொன்னால், புதிதாக வந்தவர்கள், அதே போல் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய அனைத்து மக்களும் இந்த விரைவான முறையில் சடார் புடார் கார் எடுக்கிறாங்க. வேறு இடத்துல போனால் தாமதங்கள், அந்தந்த நடைமுறை சிக்கல்கள். ஆனால் நீங்கள் அதை எப்படி கொடுக்குறீங்க நீங்கள் மக்களுக்கு?
என்னென்னு சொன்னால், இங்கே வந்து நான் கேட்குற டாக்குமெண்ட்ஸில் அவர்கள் உடனே உடனே தந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு சின்ன ஒரு டவுன் பேமெண்ட்டோட அவைக்கு குறுகிய காலத்தில் வந்த ஆட்களுக்கு கார் எடுக்கக்கூடியதாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷன், எல்லாருக்கும் எல்லாம் வந்து இல்லை. கூடுதலான ஒரு தொண்ணூறு வீதமான ஆட்களுக்கு அப்ரூவல் எடுக்கக்கூடியதாக இருக்குது. அதாவது யூஸ் கார் இருந்தாலும் சரி, நியூ கார் இருந்தாலும் சரி, அதான் சில சில டாக்குமெண்ட்ஸ்கள் வேணும் எங்களுக்கு. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நான் சொல்லுவேன், நீங்கள் கால் பண்ணி எல்லாம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிங்கண்டா எனக்கு எல்லாம் அனுப்பி விட்டீங்கன்னா செய்து கொடுப்பேன். அதால தான் நான் எனக்கு எவ்வளோ கிதியாக தெரியும் அந்த டாக்குமெண்ட்ஸில், அதெல்லாம் அவைக்கு செய்யக்கூடியதாக இருக்குது. நிறைய ஆட்கள் இப்போ ஃபார்முலா ஹோண்டான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டில் ஃபார்முலா ஹோண்டா ஃபார்முலா ஹோண்டா சைனோட ஓடிக்கிட்டு இருக்கும். கேட்டிங்கன்னு சொன்னால் ராஜா தர்மலிங்கம் ராஜா தர்மலிங்கம் தான் சொல்லுவாங்க.
ம், அது சரி.
ஆனால் அப்படியே உதவிகள் செய்வோம், பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் கேட்குற டாக்குமெண்ட்ஸ்லையும் தந்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ கிதியாக செய்யலாமோ செய்தார்.
ம் வேறு இடத்துல இருக்கிற நடைமுறை சிக்கல்கள் இல்லாமல் இலகுவாக கொஞ்சம் விரைவாக செய்து தருவீங்க. அடுத்து ராஜா தர்மலிங்கம் அண்ணா, என்னென்ன கார் உங்கள்கிட்ட இப்போ புதுசாக இருக்குது, என்னென்ன மாடலில்?
இதில் வந்து twenty twenty six Honda C R V, Honda Civic hybrid, C R V hybrid, Honda Accord hybrid வருது டுவெண்ட்டி சிக்ஸ், டுவெண்ட்டி ஃபைவ் இப்போ நல்ல ரேட்டில் போய் கொண்டு இருக்குது.
ம் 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 ம்
டுவெண்ட்டி ஃபைவ் கோட்டுகள் எல்லாம் ஃபோர் பாயிண்ட் சம்திங் எயிட்டில் இருந்து இருக்குது.
ம் ம்
கோட் எல்லாம் ஹைப்ரிட்டும் இருக்குது. பைலட் வந்துடுது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது, டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து இருக்குது.
ம்
அது மாதிரி பாஸ்போர்ட் இருக்குது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு சொல்லி எல்லா.
ம் இது மட்டும்தானா அல்லது பதிவு செய்யப்பட்ட பதிவு செய்யப்படாத, அதாவது பாவித்த வாகனங்களுக்கு ஏதாவது சலுகைகள்?
இதில் வந்து எங்கள்கிட்ட ஹோண்டா சர்டிஃபை யூஸ் கார்கள் நிற்கிது. ஹோண்டா சர்டிஃபை யூஸ் கார்னு சொன்னால் உங்களுக்கு வாரண்டிகள் எல்லாம் வரும்.
ம்
அதோடு சேர்த்து பவர் ட்ரெயின் வாரண்டி இருக்குது.
ம் ம்
அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு வந்து வந்து புது காரை விட ஒரு கொஞ்சம் கூட. ஆனால் சில பேருக்கு அது அப்ரூவல் இருக்கக்கூடியதாக இருக்குது அதையும்.
ம் ம் ம்
அப்போ அதையும் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் ஃபார்முலா ஹோண்டா டாட் காமுக்கு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் ப்ரீ ஓன் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா அதில் எல்லா வெஹிக்கிளும் இருக்குது, ப்ரைஸ்கள் இருக்குது, கலர்கள், எல்லா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணுமோ இருக்குது.
ம் ம்
அப்போ நீங்கள் என்ன சொன்னால் ஃபார்முலா ஹோண்டா டாட் காமுக்கு போய் பார்த்துட்டு அதை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிங்கன்னா நான் இந்த கார் தான் பார்த்து நான் இவ்வளோ வருது, என்ன பேமெண்ட் வருது, என்ன மாதிரின்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு இலகுவாக எல்லா நம்பர்களையும் உங்களுக்கு தருவேன்.
ஆனால் இப்போ இந்த டயர்லாம் சேல் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. என்ன மாதிரி அதை?
இதில் வந்து இப்போ டயர்கள் வந்து இப்போ கொஞ்சம் இந்த ஃபார்முலா வந்தாலும் இந்த டயர் பேக்கேஜ் ப்ரைஸில் போட்டுருக்கு.
ம்
ஒவ்வொரு ஒரு ப்ரைஸ்களுக்கு இருக்குது. ஒவ்வொரு ஒரு பேக்கேஜ் ப்ரைஸ்.
ம்
உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பண்ண வேண்டாம், சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணுவோம், இல்லை பார்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அடிச்சாலும் சரி.
ம் ம்
அவைகள் இந்த எல்லா ஹோண்டா சிவிக்கு எவ்வளோ பேக்கேஜ், ரிம்மோட எவ்வளவு, ரிம் இல்லாமல் எவ்வளவு, என்னென்ன எல்லா டீட்டெயிலும் தவிர அதே மாதிரி கேளுங்க.
ம் ம்.
என்ன அகைன் உங்களுக்கு இன்னொரு சொல்கிறேன், என்ன விதமான வங்கி தேவைகள் தேவையோ உங்களுக்கு ஹோண்டாவில் ஹோண்டா வெஹிக்கிள் எடுக்கணும் லோன் பண்ண சொன்னால் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ராஜா தரமேனு கேளுங்க. நடுவில் நிற்கிறேன், கால் ஒன்று தந்துட்டு வாங்க. வேறு முதல்ல எப்பவும் இல்லை டெக்ஸ்ட் பண்ணுங்க, எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு வாங்க. அகைன் அண்ணா எல்லா கார்களையும் காட்டுங்க. ஹோண்டா சிஆர்வி ஹைப்ரிடை காட்டுங்க, ஒடிசி வேனை காட்டுங்க, பைலட் நிற்கிது காட்டுங்க, அக்கௌண்ட் நிற்கிது, எல்லா வாகனங்களும் நிற்கிது காட்டுங்க. அதோட அங்கே யூஸ் கார் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதிலையும் காட்டுங்க. எனக்கு என்ன தேவைன்னா கால் ஒன்று தாங்க. Thank you.